வணக்கம். கருளியின் மதிய நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். யாழில் சடலத்தை கொண்டு சென்றவர்களை மோதி தள்ளிய வாகனம், ஆறு பேர் காயம். கடலில் மூழ்கிய வெளிநாட்டு பிரஜை பரிதாபமாக உயிரிழப்பு. அரசாங்கத்தை பொறுப்பேற்க தயாராக இருப்பதாக நாமல் எம்பி அறிவிப்பு. மின்சார கட்டணம் தொடர்பில் எச்சரித்த கம்பன்பில. வடக்கு கிழக்கில் நாளை மறுதினம் முதல் தொடர் மழை, பொதுமக்களுக்கு எச்சரிக்கை. பெரும்போக நெற்செய்கை ஆரம்பம், அனுரவிற்கு நன்றி தெரிவித்த விவசாயிகள். முக்கிய பாதாள உலக கும்பலைச் சேர்ந்த உதவியாளர் கைது. நாகப்பட்டினம் காங்கேசன்துறை கப்பல் சேவை இன்று முதல் ஆரம்பம். யாழ்ப்பாணத்தில் இறுதி ஊர்வலத்தில் கலந்து கொண்டவர்கள் மீது வேகமாக பயணித்த வாகனம் மோதியதில் பலர் காயமடைந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். விபத்தில் காயமடைந்த ஆறு பேர் யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். குறித்த விபத்தானது நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், கோப்பாய் கைதடி வீதியில் உள்ள இந்து மயானத்திற்கு பூத உடலை எடுத்து சென்றவர்கள் மீது நேற்றைய தினம் வீதியால் மிக வேகமாக வந்த வாகனம் மோதி தள்ளிவிட்டு அவ்விடத்திலிருந்து தப்பிச் சென்றுள்ளது. இந்நிலையில் இச்சம்பவம் தொடர்பில் கோப்பாய் காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். மேலும் விபத்தை ஏற்படுத்திவிட்டு தப்பிச் சென்ற வாகனத்தை கண்காணிப்பு கேமராக்களின் காணொலிகள் அடிப்படையில் தேடி வருவதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். ஹிக்கடுவ கடலில் மூழ்கி ரஷ்ய நாட்டு பிரஜையொருவர் உயிரிழந்துள்ளதாக ஹிக்கடுவ போலீசார் தெரிவித்துள்ளனர். இச்சம்பவம் நேற்று மாலை இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். ரஷ்ய நாட்டைச் சேர்ந்த முப்பத்தி எட்டு வயதுடைய நபரே சம்பவத்தில் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் மேலும் இரண்டு வெளிநாட்டு பிரஜைகளுடன் இணைந்து ஹிக்கடுவ கடலில் நீராடிக் கொண்டிருந்த நிலையில் மூவரும் நீரில் மூழ்கி உயிருக்கு போராடிக் கொண்டிருந்துள்ளனர். இதனை அவதானித்த ஹிக்கடுவ போலீஸ் உயிர் பாதுகாப்பு பிரிவினர் நீரில் மூழ்கிய மூன்று வெளிநாட்டு பிரஜைகளையும் காப்பாற்றி பலப்பட்டிய வைத்தியசாலையில் அனுமதித்த பின்னர் அவர்களில் ஒருவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். உயிரிழந்த வெளிநாட்டு பிரஜையின் சடலம் பலப்பட்டிய வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பில் ஹிக்கடுவ போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். எந்த நேரத்திலும் நாட்டை பொறுப்பேற்க தயாராக இருப்பதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார்.
கட்சி தலைமையகத்தில் நடைபெற்ற உறுப்பினர் ஊக்குவிப்பு நிகழ்ச்சியில் பங்கேற்ற போது நாமல் இவ்வாறு கூறியுள்ளார். டிஜிட்டல் தொழில்நுட்பத்தின் மூலம் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவிற்கு உறுப்பினர்களை சேர்ப்பதற்கான விளம்பர நிகழ்ச்சி நேற்று காலை பத்திரமுள்ள நெலுமாவத்தையில் உள்ள கட்சி தலைமையகத்தில் நடைபெற்றது. இதற்கு கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ஷ தலைமை தாங்கியிருந்தார். மேலும் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க அரசாங்கத்தை கலைக்கும் எந்த நேரத்திலும் நாட்டை பொறுப்பேற்க தயாராக இருப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். மின்சார கட்டணம் குறைக்கப்படாவிட்டால் மின்சார சபையை காணாமலாக்குவதற்கு நுகர்வோரான எம்மால் முடியும் என்பதை மறந்துவிட வேண்டாம் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் உதயன் கம்மன்பில தெரிவித்துள்ளார். அத்துடன் வலுசக்தி மாஃபியாக்களின் அச்சுறுத்தல்களுக்கு அடிபணிந்து தீர்மானங்கள் எடுக்கப்படும் கலாச்சாரம் மாற்றப்பட வேண்டும் எனவும் அவர் கூறியுள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வொன்றில் உரையாற்றிய போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது: நாம் அமைச்சு பதவிகளை வகித்த போது தேர்தல் காலத்தில் வழங்கப்பட்ட வாக்குறுதிகளுக்கு முரணாக செயற்பட்டால் அதற்கு எதிராக அமைச்சரவையிலும் குரல் எழுப்பியிருக்கின்றோம். ஆனால் தற்போது அவ்வாறு இல்லை. திரவ வாயு மனுக்கோரல் தொடர்பில் இறுதியில் நாமே எமது அமைச்சரவைக்கு எதிராக நீதிமன்றத்தை நாடினோம். இதனால் நாம் அமைச்சு பதவிகளிலிருந்தும் நீக்கப்பட்டோம். பொருளாதார மாஃபியாக்களை இலங்கையில் மாத்திரமன்றி உலகளாவிய ரீதியில் ஆட்சி கவிழ்ப்பதில் பெரும் பங்கினை வகிக்கின்றன. எரிபொருள் மாஃபியாக்களே இலங்கையில் மாத்திரமன்றி உலகளாவிய ரீதியில் ஆட்சி கவிழ்ப்பில் பெரும் பங்கினை வகிக்கின்றன. எவ்வாறாயினும் எமது நாட்டிலுள்ள சூழலியல் நிபுணர்களுக்கு இவர்களை எதிர்பார்ப்பதற்குள்ள தைரியம் பாராட்டத்தக்கது. வர்த்தகர்கள், அதிகாரிகள் மற்றும் அரசியல்வாதிகளும் இதில் தொடர்பு பட்டுள்ளனர். வலுசக்தி துறை தொடர்பில் நாடாளுமன்றத்தில் ஆற்றப்பட்ட உரைகளை மீட்டு பார்த்தால் இதனுடன் தொடர்புடைய அரசியல்வாதிகள் யார் என்பதை அறிந்து கொள்ளலாம். மின்சார திருத்த சட்டத்தின் முன்னர் காணப்பட்ட ஆக குறைந்த கட்டணம் என்ற சொல் நியாயமான கட்டணம் என மாற்றப்பட்டுள்ளது. இது ஆட்சியாளர்களுக்கு சாதகமாக மாற்றப்பட்டுள்ளது. இதுவே மாஃபியாக்களின் செயற்பாடு என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா மற்றும் மத்திய மாகாணத்திலும் அம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் நாளை மறுதினம் முதல் சில தினங்களுக்கு மழையுடனான வானிலை நிலவக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. காலி, மாத்தறை, களுத்துறை மற்றும் ரத்னபுரி மாவட்டங்களின் சில இடங்களில் மாலையில் அல்லது இரவு வேளையில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் வறட்சியான வானிலை நிலவக்கூடும் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. மேல் சப்ரகமுக, மத்திய, ஊவா மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் குருநாகல் மாவட்டத்திலும் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும். பொதுமக்கள் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறும் கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர்.
திருகோணமலை மாவட்டத்தில் கந்தளாய் நீர்ப்பாசன பொறியியலாளருக்குட்பட்ட பகுதியில் பெரும்போக நெற்செய்கை அறுவடை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. கந்தளாய் குளத்தின் நீரினால் சுமார் இருபத்தி இரண்டாயிரம் ஏக்கர் நிலப்பரப்பில் நெற்செய்கை மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. தற்போது பேராறு முதலாம் கண்டம், வானில ரஜல தம்பலகாமம் போன்ற பகுதிகளில் நெல் அறுவடை ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். கடந்த அரசாங்கத்தை விட இந்த அரசாங்கத்தின் நெல்லின் விலை போதுமானதாக உள்ளதாகவும் பசலை கூட்டி தந்துள்ளமையால் நெற்செய்கைக்கு உதவியாக இருந்ததாகவும் தெரிவித்த விவசாயிகள் தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவிற்கு நன்றியையும் தெரிவித்துள்ளனர். துபாயில் தலைமறைவாக உள்ள பாதாள உலக கும்பலைச் சேர்ந்தவரும் பிரபல போதைப்பொருள் கடத்தல்காரருமான சேதவத்த ஹசூன் என்பவரின் உதவியாளர் ஒருவர் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டுள்ளதாக கொழும்பு வடக்கு போலீஸ் குற்றப்புலனாய்வு பிரிவினர் தெரிவித்துள்ளனர். கொழும்பு வடக்கு போலீஸ் குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த தகவலின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் சந்தேக நபர் கொழும்பு முகத்துவாரம் போகக சந்திக்கு அருகில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் கொழும்பு வெல்லம்பட்டிய பிரதேசத்தில் வசிக்கும் இருபத்தி மூன்று வயதுடையவர் என்பதுடன் சந்தேக நபரிடமிருந்து பதினோரு கிராம் ஐநூறு மில்லி கிராம் ஐஸ் போதைப்பொருள் மற்றும் வாள் என்பன போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. இதனையடுத்து கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் மேலதிக விசாரணைகளுக்காக முகத்துவாரம் போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் மேலதிக விசாரணைகளை முகத்துவாரம் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். தமிழகத்தின் நாகை துறைமுகத்திலிருந்து இலங்கை காங்கேசன்துறைக்கு முன்னெடுக்கப்படும் பயணிகள் கப்பல் போக்குவரத்து சேவை இன்று முதல் வழமைக்கு கொண்டுவரப்பட்டுள்ளது. இந்த கப்பல் எண்பத்தி மூன்று பயணிகளுடன் நாகை துறைமுகத்தில் இருந்து பயணத்தை ஆரம்பித்துள்ளதாக இந்திய ஊடக தகவல் தெரிவிக்கின்றன. இந்த கப்பல் சேவையானது செவ்வாய்க்கிழமை தவிர்ந்த வாரத்திற்கு ஆறு நாட்கள் ஈடுபடும் எனவும் அந்த நிறுவனம் அறிவித்துள்ளது. சுமார் மூன்று மாதங்களுக்கு பின்னர் இந்த கப்பல் சேவை மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழில் சடலத்தை கொண்டு சென்றவர்களை மோதி தள்ளிய வாகனம், ஆறு பேர் காயம். கடலில் மூழ்கிய வெளிநாட்டு பிரஜை பரிதாபமாக உயிரிழப்பு. அரசாங்கத்தை பொறுப்பேற்க தயாராக இருப்பதாக நாமல் எம்பி அறிவிப்பு. மின்சார கட்டணம் தொடர்பில் எச்சரித்த கம்பன்பில. வடக்கு கிழக்கில் நாளை மறுதினம் முதல் தொடர் மழை, பொதுமக்களுக்கு எச்சரிக்கை. பெரும்போக நெற்செய்கை ஆரம்பம், அனுரவிற்கு நன்றி தெரிவித்த விவசாயிகள். முக்கிய பாதாள உலக கும்பலைச் சேர்ந்த உதவியாளர் கைது. நாகப்பட்டினம் காங்கேசன்துறை கப்பல் சேவை இன்று முதல் ஆரம்பம்.